Is hitting me, I really wanna fly high. Seven on the top, we're gonna hit a high five. Heat is hitting me, I really wanna fly high. Time to hit the
How much?
5,000.
Scora?
It's my rate.
<laughs> 200.
What?
That's my rate.
Oh, அசிங்க போச்சுவன். Bloody stupid.
மாமா, வாழ்க்கையில ஒரு உருப்படியான வேலை செஞ்சிருக்க மாமா.
என்னது இது?
சும்மா இருந்தவரை கூட்டு வந்து சொர்க்கத்தை காட்டிட்டியே. ஓகே, இந்தியால இத்தனை பீச் இருக்கும்போது கோவா பீச் மட்டும் ஏன் ஃபேமஸ் ஆச்சு?
சிவகாசி திருப்பாச்சி ரெண்டுத்துலயும் லாஸ்ட் எடுத்த என்ன?
சிவகாசி திருப்பாச்சி சீல முடியுது.
இந்த பீச் அதனாலதான் ஃபேமஸ் ஆச்சு.
மாமா, இந்த கட்டைய பத்தியோ நாட்டுக்கட்டை மாதிரி இருக்கு. வை மாமா, என்ன நாய பாக்குற மாதிரி பாக்குற?
அதே மாதிரி தானே அலையற.
நீ எப்பவுமே இப்படிதான், என்கரேஜே பண்ண மாட்டேன். நான் அந்த சைடு போய் கோவாவை சுத்தி பார்த்து, சிச்சி கோவா ஃபிகருங்களை பார்த்து என்ஜாய் பண்ண போறேன். Bye hi. You are whitish, I am blackish.
Stupid.
Sorry, I am blind.
I'm sorry. May I help you?
With pleasure. பிளஷர்ல போற மாதிரியே இருக்கேன்.
Wow. Wow, what a beautiful place, yeah.
Very handsome, sexy boys எல்லாம் இங்க இருக்காங்க.
ஏய், shut up, yeah. உனக்கு எப்பவுமே பசங்க ஞாபகம் தானா? ஹாய்.
Wow, beautiful.
ஏய், இருங்க வந்துடுறேன். Okay. Hello, don't you have manners? Hey mister, क्या देख रहे हो? तुमको शर्म नहीं है क्या? அப்போ என்ன பாஷையில சொன்னா எனக்கு புரியும்னு தெரியலையே.
தமிழே புரியும்.
ஒரு தமிழனா இருந்துகிட்டு ஒரு தமிழ் பொண்ணை இப்படி பாக்குறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல?
தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த பொண்ணுங்க இருந்தா ஓகேவா?
ஏய், என்ன புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா? உன் பார்வை ரொம்ப அசிங்கமா இருக்கு.
அசிங்கமா இல்லைங்க, கலையார்வத்தோட பாக்குறேன்.
Relax relax. நான் பார்த்தது உங்களே இல்ல, எக்ஸலண்டா டிசைன் பண்ணிருக்கிற உங்க Dress.
அடபாவி, மறுபடியும் அங்கேயே பாக்குற? சீ, இந்த ஆம்பளைங்களே இப்படிதான். ஒரு பொண்ணை பார்த்தா போதும் உங்க Dress சூப்பரா இருக்குன்னு சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் அட்ரஸ் எங்கன்னு கேட்க வேண்டியது. உங்களெல்லாம் பத்தி எனக்கு தெரியாதானே?
உன் சொந்த ஊர் ஆந்திராவா?
இல்ல, Agra.
You are very hot.
What?
இது பாருங்க, நீங்க நினைச்சது கரெக்ட் தான், நான் பார்த்ததும் கரெக்ட் தான்.
சீ,
கொஞ்சம் அங்க பாருங்க. கோவால பால்கோவா மாதிரி இத்தனை பொண்ணுங்க இருக்கும்போது ஆரம்பத்தோட இருக்கிற சப்ப ஃபிகரை நாங்க பாக்குறது இல்ல.
பிளடி சிவா,
ஹலோ மேடம், கொஞ்சம் ஐஸ் வாட்டர் குடிங்க, ஹார்ட் கொஞ்சம் கூலா மாறும்.
போடா.
என்ன அர்ச்சனா டென்ஷனா இருக்க? எங்க போயிட்டு வந்த?
ச்சே, leave all those things yeah. இதுக்கப்புறம் இங்க நம்ம வந்த வேலையில தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். எப்படியாவது ஆல் இந்தியா ஃபேஷன் காம்படிஷன்ல நமக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கணும். வாங்க போலாம்.
ஓகே வா போலாம்.
Careful careful careful. Slowly. வாங்க. Slow slow slow. Sit down here. Cool baby, cool. Okay.
So sweet.
Thank you.
நீங்க மெட்ராஸா?
ஓ, எப்படி தெரியும்?
இந்த கோவால பொண்ணுங்க பின்னாடி யாராவது சொல்ல ஊத்திட்டு சுத்துனா டெஃபினட்டா அவங்க மெட்ராஸ் தான்.
ஓ,
ப்ளீஸ் என்ன அந்த இடத்துக்கு கொஞ்சம் அழைச்சிட்டு போறீங்களா?
அங்க இல்ல, எங்க வேணாலும் அழைச்சிட்டு போவேன்.
You so great.
உம்மா கமான்யா.
ஏய், நீங்க என்ன பண்றீங்க டார்லிங்?
நான் ரொம்ப ஃபேமஸான photographer, you don't know?
No please, உங்களோட என்னைய நீங்க மெட்ராஸ்க்கு அழைச்சிட்டு போங்க ப்ளீஸ்.
கண்டிப்பா அங்க நாம தேவதாச நாய்க்குட்டிய மாதிரி சேர்ந்தே இருப்போம். ஓகே, அதான் ட்ரூத்.
தேவதாசன் நாய்க்குட்டியா?
தேவதாசு பார்வதியும் பாதியிலே பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனா தேவதாசு நாய்க்குட்டியும் தான் கடைசி வரைக்கும் சேர்ந்து இருந்தாங்க. நம்மளும் அதே மாதிரி சேர்ந்து இருக்கணும்னு ஒரு டெம்பிள சொல்லிட்டேன்.
Oh my God, you're so intelligent, டா.
டாவா?
ஆமாண்டா, வாடா.
ஓ, இந்த டாவா? இனிமே இந்த உலகத்துல யாராலையும் நம்மள பிரிக்க முடியாது. இந்த போத்திக்கோ, <laughs> உட்காரு. வந்ததே இலக்கு வந்ததே.
சீக்கிரம் போ, அவனை புடிச்சாவனா ஓட்டுறா. சீக்கிரம்டா, அதான் போறான். சீக்கிரம் ஓட்டு ஓட்டு.
வா வா.
ஓ ஆ ஓடு ஓடு. அப்படி புரியா? என் டார்லிங்க கூட்டிட்டு ஓடுற. இருடா, டின்னு கட்டுற.
Oh yeah. Oh yeah.
என் லவ்வரை யாரா கூட்டிட்டு ஓடுற. இப்ப நான் உன்னை போட்டோ தாண்டா எடுத்தேன். கண்டிப்பா நாளைக்கு ரிவால்வர் கொண்டு வர்றேன். உன்னை கண்ட துண்டமா வெட்டி கடல்ல வீசி உன்னை உயிரோட கொளுத்தல என் பேரை மாத்திக்கிறேன்டா. யா!
இந்த காமராஜ் ஏன் இன்னும் வரல?
என்ன மாதிரியே வண்டியை நல்லா ஓட்டுறேன். எப்பவுமே இந்த மாதிரி நல்ல டைம்ல தான் போன் நான்சென்ஸ் மாதிரி அடிக்கும். ஐயோ என் மாமா. என்ன மாமா எங்க இருக்க?
அத கேட்க வேண்டியது நானு. நீ எங்கடா இருக்க?
ரூம்ல ரொம்ப போர் அடிச்சுதா, அதான் பப்புக்கு போறேன் டான்ஸ் ஆட.
பப்புக்கா? தனியாவே போறியா?
நான் ஏன் தனியா போறேன், என் ஃப்ரெண்டு கூட வரா.
உன் கூட வராளா? அப்ப பொண்ணா?
சோபா உனக்கு ஓவரா வயசாயிடுச்சு மாமா, அதான் தமிழ் வார்த்தைகளை கூட மறந்துட்டேன். கூட்டிட்டு போறான்னு சொன்னா பொம்பளை தானே.
டேய், இப்பெல்லாம் ஆம்பளைங்க கூட ஆபரேஷன் பண்ணி பொம்பளையா மாறிக்கிறாங்களாம். எதுக்கும் கொஞ்சம் செக் பண்ணிக்க.
எந்த ஃபிகர் மேல சந்தேகப்படுறதா? No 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 no. Confirm பண்ணிட்டேன் மாமா, பொண்ணுதான்.
டேய், எனக்கு அர்ஜென்ட்டா கார் வேணும், உடனே கிளம்பி வா.
Hello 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 hello, சரியா கேக்கல.
டேய்,
நீ பப்புக்கு வந்து கார் எடுத்துட்டு போ மாமா, இங்க டிராபிக் ஓவரா இருக்குது, சரியா கேக்கல. Tata bye bye, see you. All lines are busy, please try after some time, especially in roaming, don't try again.
இந்த லூசு பையனுக்கு பதில் ஒரு நாயை கூட்டிட்டு வந்திருக்கலாம். Please listen to me, my friend is inside.
Only couple entry sir.
Array, my friend is inside yeah.
Please Jai sir.
Hey, I have to take my car keys.
Only couple entries, you can go please.
Array please.
இப்ப கவனி.
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
நான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுன்னு போய் சொல்லி உன்னை உள்ள அழைச்சிட்டு போனா அதானே?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. என் மாமங்காரன் உள்ள இருக்கான், அவன்கிட்ட என் கார் சாவி இருக்கு. இவன் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாம என்ன உள்ள அனுப்ப மாட்டேன்றான். நீங்க கேர்ள் ஃப்ரெண்டா வந்தீங்கன்னா?
ஹலோ, என்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ கூப்பிட்டா நான் வந்துடணுமா? வேற யாரையாவது பாத்துக்கோ. அதெல்லாம் தான் உனக்கு பழகி போன விஷயமாச்சே.
இப்பதான் எனக்கு புரியுது. அது நான் ஒன்னும் அங்க வேணும்னே பார்க்கல.
எது சொல்றீங்க?
அது என்ன நடந்ததுன்னா, நேத்து நான் தொப்புள்ள, ஓ சாரிங்க, பீச்ன்றதுக்கு தொப்புள்னு சொல்லிட்டேன்.
ஏய், என்ன பேசுற?
ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, பீச்ல நான் வந்து
ஏய் போதும் நிறுத்து. இப்ப நான் உன்னை உள்ள அழைச்சிட்டு போனோம் அதானே? போ வா.
இதான் நீ சொன்ன அந்த ஐட்டமா?
என்ன மாமா டப்புனு ஐட்டம்? She is Mandira, my love. இந்த ஐட்டம் யாரு? உவாளா?
இடியட், அத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க.
அப்படியே என்னையா? எங்க?
வேற எங்க, வெளியதான். நல்ல ஆள்.
கார் சாவி.
கிளம்பு.
போடா.
சரி, ஓகே. அவர் யாரு?
என் மாமன், அவனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. நீ எதை பத்திலாம் கவலைப்படக்கூடாது. Come on, let's enjoy.
Good evening, everybody. Welcome to All India Students Fashion Designing Competitions 2008. Now, I will introduce the judge, Mr. Matthew, Principal, Asian Institute of Fashion Technology from Philippines. Now, I request Mrs. Kavita Saxena to please come on to the dais. Now,
கண்டிப்பா இந்த வருஷம் அவார்ட் நமக்கு தான் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
All the best.
All the best.
The gold medalist in the fashion technology from Wisconsin University, Mr. Madan from Tamil Nadu.
தமிழ்நாட்டுல இருந்தா யாரா இருக்கும்? மதன் இவன் தானா?
Thank you,
Nice to meet you.
Archana, உன்னை பப்பு கூட்டு போனவன். Please be seated, sir.
thank you.
Welcome.
நீ இந்த ஃபேஷன் பரேட நல்லா கவனமா பார்க்கணும்.
எதுக்குப்பா?
எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. உன்னை ஃபியூச்சர்ல நான் இன்டர்நேஷனல் மாடல் ஆக்க போறேன்ல.
Next participants from Bangalore.
Next participants from Bangalore.
Now the last participant of the show from Tamil Nadu.
Smile please. Oh
Now I request Mr. Madan to please come onto the dais and announce the winner.
No hopes. கண்டிப்பா நமக்கு பிரைஸ் கொடுக்க போறது இல்ல. அந்த விஷயம் எனக்கு அவனை பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு.
Now I take the pleasure to announce the winner. Winner is Miss Archana from Tamil Nadu.
இத புடி. ஏய், கங்க்ராச்சுலேஷன்ஸ். Come on yeah.
What is this?
உங்களுக்கு எனக்கும் ஒரே ஊர்ல.
சென்ட் அடிச்சுக்க வேண்டியதானே?
தேவையில்லை, பல்ல தேய்ச்சாலே போதும். Okay, bye.
Congratulations.
Thank you. Thank you so much.
Photo please.
Oh. Excuse me, sir. I'm extremely sorry, sir.
Hey, take it easy. Archana யாருன்னு அப்ப உங்களுக்கு தெரியாதுல்ல?
அப்ப நீங்களே சொல்லிருக்கலாம்ல சார்.
சொன்னா உங்க திட்ட வாங்கியிருக்க முடியாது.
நிஜமாவா சொல்றீங்க?
From now onwards we are friends.
Thank you sir. Thank you so much. Oh sir, if you don't mind, நானும் உங்களை மாதிரி ஒரு கிரேட் ஃபேஷன் டிசைனர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக உங்களை மாதிரி ஆளுங்களோட கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் சார்.
சார் வேண்டாம், just call me Madan. Archana, உங்ககிட்ட நிறைய கிரியேட்டிவிட்டி இருக்கு. This is my visiting card.
Oh,
சென்னைக்கு வந்தீங்கன்னா மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க.
thank you Madan.
Hi மாமா. Hi.
Hi.
She is Mandira.
Hi. Hello.
Hi, இப்படி வா.
என்ன?
Just a minute please.
நீ அந்த பொண்ணு கூட ரொம்ப தூரம் போற மாதிரி இருக்கு.
இல்ல மாமா, கோவால தான் இருக்கேன். சூப்பரா கம்பெனி கொடுக்குற தெரியுமா? She is very sweet girl.
பொண்ணுங்க முதல்ல ஹாய்னு சொல்லி ஸ்வீட்டா தான் ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் I love யூன்னு சொல்லி உன்னை குழியில தள்ளிடுவாங்க. Be careful with girls. Bye Archana.
Bye.
இவன் ஒருத்தன், இவனுக்கு லவ்னா சுத்தமா பிடிக்காது. நீ வா, நாம போய் ஜாலியா இருக்கலாம்.